தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மங்கையர்க்கரசி வளர்வர்கோன் பாவை வரிவளை கை மட மானி பங்கய செல்வி பாண்டி மாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவர் பொங்கழல் உருவன் பூதநாயகன் நான் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. பன்னலம் புனலும் பாண்டிமாதேவி குலச்சிலையெனும் இவ பணியும் அன்னலம் பெருசீர் ஆலவாயீசன் திருவடி ஆங்கவை போற்றி. கன்னலம் பெரிய காழியுள் ஞான சம்பந்தன் செந்தமிழ் இவை கொண்டு இன்னலம் பாட வல்லவர் இமையும் ஏத்த வீற்றிருப்பவர் இனிதே. திருச்சிற்றம்பலம்.